செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் தூய்மை நகரங்களுக்கான விருது நாமக்கல் மாநகராட்சிக்கு வழங்கப்பட்டுள்ளது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள், மாநில அளவிலான ஹேக்கத்தான் போட்டியில் சேலம் மாணவர்கள் முதலிடம் பெற்றது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. மத்திய அரசின் வருடாந்திர தூய்மை கணக்கெடுப்பு பணியில் சிறப்பாக தூய்மைப் பணிகளை மேற்கொண்டதற்காக நாமக்கல் மாநகராட்சிக்கு தூய்மை நகரங்களுக்கான விருது கிடைத்துள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
இந்திய அரசின் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகம் மூலம் ஒவ்வொரு ஆண்டும் இந்தியா முழுவதும் உள்ள நகரங்களில் தூய்மை இந்தியா கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆய்வு நகரங்களில் குப்பை உருவாகும் இடங்களில் பிரித்து தினசரி சேகரிக்கப்படும் மக்கும் மக்காத அபாயகரமான கழிவுகளின் அளவீடு, அவை தினசரி மேலாண்மை செய்யப்படும் விவரங்கள், அவை அறிவியல் முறையில் இறுதியாக முடிவு செய்யப்படும் விவரங்கள் தூய்மை இந்தியா இயக்கம் தொடர்பான இணையதளத்தில் ஒவ்வொரு மாதமும் நகர உள்ளாட்சி அமைப்புகளால் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. பதிவேற்றப்பட்ட இவ்விவரங்கள் தூய்மை இந்தியா திட்டத்தின் மாநில இயக்குநரால் சரிபார்க்கப்பட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்டு மத்திய அரசின் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகத்தின் இணையதளத்திற்கு அனுப்பப்படுகிறது. இந்த திடக்கழிவு மேலாண்மை தொடர்பான விவரங்கள் ஒவ்வொரு மாதமும் அந்த அமைச்சகத்தால் சரிபார்க்கப்பட்டு விவரங்கள் பாதுகாக்கப்படுகின்றன. 2024ஆம் ஆண்டு திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் சேகரிக்கப்பட்ட விவரங்கள் நேரடி ஆய்வின் மூலம் உறுதி செய்து மதிப்பெண் வழங்கி அதன் அடிப்படையில் தரவரிசை வழங்கப்பட்டுள்ளது. தரவரிசை வழங்குவதற்கான ஆய்வு மேற்கொள்ள இப்சோஸ் என்ற நிறுவனத்தை மத்திய அரசு நியமித்துள்ளது. இந்த நிறுவனம் மூலம் நியமிக்கப்பட்ட நபர்கள் 2025 மார்ச் 18 முதல் 25ஆம் தேதி வரை நாமக்கல் மாநகராட்சியில் உள்ள 39 வார்டுகளிலும் கள ஆய்வு மேற்கொண்டனர். இதில் வீடு வீடாக குப்பைகள் சேகரித்தல், குப்பைகள் பிரித்து பொதுமக்களால் வழங்கப்படுகிறதா என்று 39 வார்டுகளிலும் ஆய்வு செய்து இணையதளத்தில் பதிவேற்றம் செய்தனர். மேலும் சேகரமாகும் கழிவுகளை உரமாக செயலாக்கம் செய்யும் வாரச்சந்தை, சேந்தமங்கலம் சாலை, ரோஜா நகர், முதலைப்பட்டி மற்றும் மாநகராட்சி குப்பை உரக்கிடங்கில் உள்ள செயலாக்க மையங்களில் அதற்கான பணிகள் ஆய்வு செய்யப்பட்டு இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டன. மக்காத குப்பைகளை வாரச்சந்தை, சேந்தமங்கலம் சாலை, ரோஜா நகர், மாநகராட்சி குப்பை கிடங்கு ஆகிய பகுதிகளில் உள்ள பொருட்கள் மீட்பு மையம் மூலம் செயலாக்கம் செய்வதின் உண்மைத்தன்மைகளையும் இணையதளத்தில் பதிவு செய்தனர். மேலும் ஒவ்வொரு வார்டுகளிலும் 25 வீடுகளில் பொதுமக்களிடம் குப்பைகள் தரம் பிரித்தல் மற்றும் குப்பைகளை சேகரித்தல் பற்றிய கருத்துக்களை சேகரித்து இணையதளத்தில் பதிவேற்றம் செய்தனர். இதுகுறித்து 14,653 நபர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தனர். இப்சோஸ் குழுவினர் மாநகராட்சியில் உள்ள சிறப்பு வாய்ந்த இடங்களான மலைக்கோட்டை, ஆஞ்சநேயர் நரசிம்மர் கோவில்கள், மணிக்கூண்டு, புதிய பேருந்து நிலையம், பழைய புதிய பேருந்து நிலைய சாலைகள் ஆகியவற்றை பார்வையிட்டு அது குறித்த விவரங்களை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்தனர். நாமக்கல் மாநகராட்சியில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதில் இம்மாநகராட்சி சிறப்பு விருதிற்கு தகுதி பெற்றுள்ளதாக இந்திய அரசின் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகம் அறிவித்துள்ளது. நாட்டில் தூய்மை பணிகளை திறம்பட மேற்கொண்ட 23 நகரங்கள் பாராட்டுதல்களை பெற்றன. அதன் அடிப்படையில் நாமக்கல் மாநகராட்சிக்கு புதுதில்லியில் நடந்த விழாவில் விருது வழங்கப்பட்டுள்ளது. தூய்மை இந்தியா திட்டத்தினை சிறப்பாக செயல்படுத்தி மாநகரத்தை தூய்மையாக வைத்துக் கொண்டதற்கு தமிழ்நாடு அளவில் முதலிடம் பெற்ற நாமக்கல் மாநகராட்சிக்கு புதுதில்லியில் இந்திய அரசின் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகம் சார்பில் நடைபெற்ற விழாவில் விருது மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதாக மாநகராட்சி தெரிவித்துள்ளது.
மாநில அளவில் பள்ளி மாணவர்களுக்கான ஹேக்கத்தான் கண்டுபிடிப்பு போட்டியில் சேலத்தைச் சேர்ந்த பள்ளி மாணவர்கள் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
சேலத்தைச் சேர்ந்த அரசு உதவி பெறும் உயர்நிலைப்பள்ளி மாணவ மாணவியர் புதிய கண்டுபிடிப்பினை உருவாக்கி சாதனை படைத்துள்ளனர். பள்ளமேடு நிறைந்த சாலையை தானியங்கி முறையில் சரி செய்யும் சாதனத்தை மாணவர்கள் சிவபிரசாத், நிசாந்த் விஷ்ணு, ஆர்த்தி, சபரிநாதன், லித்திகா குழுவினர் உருவாக்கி சாதனை படைத்துள்ளனர். சென்னையில் நடைபெற்ற மாநில அளவில் பள்ளி மாணவர்களுக்கான ஹேக்கத்தான் போட்டியில் சேலம் மாணவர்கள் உருவாக்கிய கண்டுபிடிப்பு முதலிடம் பிடித்ததுடன் 1 லட்சம் ரூபாய் ரொக்கப்பரிசையும் வென்றுள்ளது. சாதனை படைத்துள்ள மாணவர் குழுவினரை பள்ளி நிர்வாகத்தினர் மற்றும் ஆசிரியர்கள் பாராட்டினர். மழைக்காலத்தில் பள்ளிக்கு வரும் வழியில் மேடு பள்ளமான சாலையில் தண்ணீர் தேங்குவதால் ஏற்படும் பிரச்சனைகளை பார்த்த பிறகு இதற்கான யோசனை தோன்றியதாகவும், இந்த இயந்திரத்தை மேலும் தொழில்நுட்பத்தின் உதவியுடன் மேம்படுத்திய பிறகு உள்ளாட்சி அமைப்புகளின் வசம் ஒப்படைக்க உள்ளதாகவும் மாணவர்கள் தெரிவித்தனர்.
என்னோட பேர் வந்து ஆர்சிஓ பிரசாந்த். இந்த ப்ராஜெக்ட் எப்படி எங்களுக்கு ஐடியா வந்துச்சுன்னா, நான் ஸ்கூல் விட்டு போகும்போது சாலையோரம் மழை பெஞ்சி அடிப்பட்ட அனிமல்ஸ் இருக்கும், அடுத்து பிளாஸ்டிக் வேஸ்டேஜ்லாம் இருக்கும். இதை பார்த்துட்டு ஏன் நம்ம ஒரு ப்ராஜெக்ட் செய்யக்கூடாதுன்னு சொல்லி எங்கள் டீம் கிட்ட டிஸ்கஸ் பண்ணி அடுத்தது சார் கிட்ட சொல்லி நாங்கள் இந்த ப்ராஜெக்டை உருவாக்கினோம். ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் மாநகராட்சிக்கு ஒர்க்கிங் மாடலாக பண்ணி கொடுக்க போகிறோம். இது அடுத்த லெவலுக்கு நாங்கள் எப்படி பண்ணுறோன்னா, எலக்ட்ரிக் சென்சார் வச்சு ஆட்டோமேட்டிக்காக அதே செய்கிற மாதிரி நாங்கள் உருவாக்கலான்ட்டு இருக்கோம். நாங்கள் அடுத்த லெவலுக்கு லாரியில் வச்சு பெரிய மாடலாக செய்யலான்ட்டு இருக்கோம்.
என் பெயர் எஸ் நிஷாந்த் விஷ்ணு. நான் சொல்ல போகிறது multipurpose robotic road roller, rotating brush, water pump. குழியில் தேங்கி நிற்க தண்ணியெலாம் உறிஞ்சி அந்த ரோலர் வச்சு அதை நைஸ் பண்ணிகிட்டே வரும். அந்த குழியில் எடுத்து வச்ச தண்ணியெல்லாம் டேங்க்கில் ஸ்டோர் பண்ணி ரோடு ஓரத்தில் இருக்க செடிகளுக்கெலாம் தண்ணி பாய்க்கும்.
கல்வியின் நோக்கம் வேலைவாய்ப்பு பெறுவது மட்டுமானது இல்லை. கல்வி பயில்பவர்கள் சமூகத்தின் வளர்ச்சிக்காக உதவிட வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. ஒரே நேரத்தில் மேடு பள்ளத்தை சரி செய்வது, கிடைக்கும் நீரினை கொண்டு மரங்களுக்கு நீரூற்றுதல், பிளாஸ்டிக் கழிவுகளை முழுமையாக அகற்றுதல் என மாணவர்கள் உருவாக்கியுள்ள இந்த பன்முக இயந்திரம் அந்த நோக்கத்தை நிறைவேற்றும் வகையில் அமைந்துள்ளது.
நாமக்கல் மாவட்டத்தில் மக்கள் மருந்தகம் சிறப்பாக செயல்பட்டு வருவது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
நாமக்கல் மாவட்டத்தில் 30க்கும் மேற்பட்ட இடங்களில் மக்கள் மருந்தகங்கள் செயல்பட்டு வருகின்றன. நாட்டு மக்களுக்கு தரமான பொது மருந்துகள் நியாயமான விலையில் அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் மத்திய அரசு பிரதம மந்திரியின் மக்கள் மருந்தகம் திட்டத்தினை செயல்படுத்தி வெற்றிகரமாக நடத்தி வருகிறது. இந்த மருந்தகங்களில் அனைத்து விதமான மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் 30% முதல் 90% வரை விலை குறைவாக கிடைக்கிறது. இவை தனியார் மருந்தகங்களில் விற்கப்படும் விலை உயர்ந்த மருந்துகளுக்கு இணையானவையாக உள்ளன. புற்றுநோய், காசநோய், சர்க்கரை நோய், இதய நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு தேவையான 800க்கும் மேற்பட்ட மருந்தகங்கள் மலிவு விலையில் மக்கள் மருந்தகங்களில் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன.
இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் பெருமளவில் பயனடைந்து வருகின்றனர். இதனால் ஆண்டுதோறும் மக்கள் மருந்தகங்களின் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே வருகிறது. மற்ற மருந்தகங்களில் விற்பனை செய்யப்படும் மருந்து மற்றும் உயிர்காக்கும் மருந்து பொருட்களை விட மிகவும் குறைவாக விலை இருப்பதால் அனைத்து தரப்பு மக்களும் மிகுந்த பயனுள்ளதாக கூறி மக்கள் மருந்தகங்களுக்கு வந்து குறைந்த செலவில் மருந்துகளை வாங்கிச் செல்கின்றனர். நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த மக்கள் மருந்தகத்திற்கு வந்து செல்லும் பொதுமக்கள் குறைவான விலையில் தரமான ஜெனரிக் மருந்துகள் கிடைப்பதாகவும் தெரிவிக்கின்றனர்.
என் பேர் சுகன். நாங்கள் நாமக்கல்ல மோகனூர் சாலையில் மக்கள் மருத்துவ மெடிக்கல்னு சொல்லிட்டு புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி தமிழ்நாடு லெவலில் கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட கடைகள் இருக்குது. வெளி மார்க்கெட்ல இருந்து நம்ம இங்கே வாங்குறதெல்லாம் பாதி விலைக்கு மேலே விலை குறைவாக வருது. இது காரணம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசுல நமக்கு மானியமாக கொடுக்கறனால குறைவாக உங்களுக்கு கிடைக்குது. இதனால மக்கள் நிறைய பேர் பயனடைகிறாங்க, நிறைய பேர் வந்து வாங்கிட்டே இருக்காங்க. மருந்தெல்லாம் ஸ்டாண்டர்ட் குவாலிட்டியாக இருக்குது. ஒவ்வொரு பேட்ச் மேனுஃபேக்சரிங்கில் இருந்தும் ஒவ்வொரு பேட்ச்க்கு இண்டிவிஜுவல் குவாலிட்டி செக்கிங் எல்லாமே கவர்மெண்ட்டில் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதையும் தாண்டி குவாலிட்டி கண்ட்ரோலில் ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா உடனடியாக கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு மெயில் வந்துடும். அந்த ஸ்டாக்கை வந்து நாங்கள் மக்களுக்கு கொடுக்கறதில்ல. உடனே அதை எடுத்து வச்சு திரும்ப நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண கவர்மெண்ட்டுக்கு ரிட்டர்ன் அனுப்பிடுவோம். எந்த பயமும் இல்லாமல் நம்ம தாராளமாக வாங்கலாம். ஏன்னா எல்லா மெடிசன்ஸும் ஒன்று தான். ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு கலர், ஒவ்வொரு பேக்கிங், ஒவ்வொரு சைஸ் இந்த மாதிரி வரும். மக்கள் மருந்தகத்தில் இந்த அளவுக்கு விலை குறைவாக வர்றதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நேரடியாக கவர்மெண்ட்டே நமக்கு தயாரித்து நேரடியாக மக்களுக்கே கொடுக்கறனால இந்த அளவுக்கு விலை குறைவாக வருது.
என் பேர் வந்து கனகராஜ். நாமக்கல்லில் குடியிருக்கோம். எனக்கு வந்து ஒரு 20 வருஷமாக sugar, BP, cholesterol, heart problem எல்லாம் இருக்குது. இதுக்கு வந்து வெளியில் மருந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். சாதாரணமாக வந்து ஒரு 5000த்துக்கு கம்மி வராது. அதே சமயத்தில் மக்கள் மருந்தகத்தில் மருந்து பூரா வாங்கிட்டு இருக்கேன். அங்கே வெளியில் டாக்டர் என்ன ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுக்குறாங்களோ அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் கொண்டாந்து காமிச்சு அதே மருந்து மக்கள் மருந்தகத்தில் எனக்கு கொடுக்குறாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே 4ல் ஒரு மடங்கு விலை கம்மியாக தான் இருக்குது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நாடு முழுவதும் கடந்த 11 ஆண்டுகளில் பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் ஏழை மக்களுக்கு 4 கோடி வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அமெரிக்காவில் நடைபெற்ற 21வது உலக காவல் மற்றும் தீயணைப்புத் துறையினருக்கான போட்டியில் இந்திய அணியினர் நிகழ்த்திய சாதனையைக் கண்டு நாடு பெருமிதம் கொள்வதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். இந்திய படைப்பாற்றல் தொழில்நுட்ப கல்வி நிறுவனத்தின் மேம்பாட்டிற்காக 400 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். புதுதில்லியில் உள்ள விமானப்படை பள்ளியின் 70வது நிறுவன தினத்தையொட்டி நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர், இளம் தலைமுறையினர் உலகின் மீதான ஆர்வத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். எஸ்வத்தினி நாட்டின் மூன்றாவது மன்னரை வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் திரு பபித்ரா மார்கெரிட்டா சந்தித்து பேசினார். பல்வேறு துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இருவரும் விவாதித்ததாக திரு பபித்ரா மார்கெரிட்டா கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.